மக்களே வணக்கம். காணிப்பாக்கத்துல வரசித்தி விநாயகரோட வரலாறு பத்தி முழுசா வந்து எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். அது எல்லாமே வந்து நீங்க வந்து என்னோட சேனல் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோயிலுக்கு வந்து நம்ம குடும்பத்தோட வந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற அவ்வளவு பிரச்சனைகளை வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்துட்டு எங்கெங்கிருந்தோ வந்து ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுன்னு சொல்லிட்டுன்னு ஏகப்பட்ட பக்தர்கள் வந்துட்டு இந்த வரசித்தி விநாயகர் வந்து தரிசிச்சுட்டு நாளுக்கு நாள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து நீங்க கண்டிப்பா குடும்பத்தோட வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தங்கறதுக்கு ஆஹ் இந்த நிர்வாகம் வந்துட்டு ஃப்ரீயா வந்துட்டு மண்டபங்கள்ல வந்து பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ டாய்லெட்ஸ் இருக்கு. சாப்பாடு அப்படின்றது பிரச்சனை தேவை கிடையாது. ஏன்னா காலையில வந்து பதினோரு மணில இருந்து சாயந்தரம் மூன்று மணி வரைக்கும் வந்து வந்து நல்ல சிறப்பான முறையில் அன்னதானம் வந்துட்டு கு- பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து கண்டிப்பா நீங்க ஆஹ் வாங்க, வந்து வந்து வரசித்தி விநாயகர் வந்துட்டு வேண்டிக்கிட்டு நீங்க அவர் அருள் பெற்றீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் ஆஹ் தீர்ந்து உங்க நோயா இருக்கட்டும், உங்க மன ஆஹ் தைரியமா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நானும் வந்துட்டு கண்டிப்பா வந்து சுவாமியை பார்த்தேன். வரசித்தி விநாயகரோட அருள் வந்து நீங்களும் பெறணுன்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த டெம்பிளை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டு இருக்கேன். ஆஹ் மேல வந்து நீங்க வந்து ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து வரசித்தி விநாயகர் கோயிலை பத்தி இன்னும் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பா வந்து சொல்றேன். நன்றி, வணக்கம்.